ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கவிதாவோட வணக்கம். என்ன பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, Shivratri special பூஜை தான். அனைவருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நான் காலமுறையிலேருந்து ஒரு பொழுது இருந்து இப்படி தான் சிவ lingam இருக்குது எங்கள் வீட்டில், அவருக்கு பூஜை பண்ணி நான் 6 மணிக்கு மேலே அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுவேன். காலையில் காலமுறையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன். 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி நான் சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட 8 மணி ஆகிடும். எங்கள் வீட்டில் இந்த லிங்கத்துக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலேருந்தே இந்த இவரை தான் வச்சு நான் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்துன்னு இருக்கிறேன். நிச்சயமாக ஏதாச்சும் ஒரு குறை கண்டுபிடிக்கலாம். ஏதாச்சும் குறை நிறை எது இருந்தாலும் என்னை மன்னித்து என்னோடய வீடியோ பார்க்குமாறு அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக தப்பு பண்ணுவேன், ஏதோ ஒரு தப்பு. என்ன எனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்ச பக்தி அவ்வளோதான். சிவன் பிடிக்கும், அதனால் சிவராத்திரிக்கு முழுவதும் எதுவும் சாப்பிட மாட்டேன். பால் பழம் சாப்பிடுவேன், அது சாப்பிடலன்னா என்னால் இருக்க முடியாது. பால் பழம் நிச்சயமாக பால் பிடிக்காது, சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸு சாப்பிட்டுட்டு நிச்சயமாக இருப்பேன். காஃபி ஜூஸ் ரெண்டுமே குடிப்பேன், அது அவ்வளோதான், வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன். இப்போ இருந்துட்டு 6 மணிக்கு மேலே கொஞ்சம் இருட்டாகட்டும் தான் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்க. 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுவேன். ஏதோ பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அபிஷேகம் பண்ணுவேன். பால், தயிர், நெய், அப்புறமேட்டு தேன், அப்புறம் விபூதி, அப்புறமேட்டு இது சந்தனம், பழம், 3 பழம் போட்டு பஞ்சாமிரதமும் போட்டு அபிஷேகம் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுவேன். ஏதாச்சும் தப்பு இருந்தால் இந்த பொண்ணை மன்னிச்சிடுங்க, உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி என்னை மன்னிச்சிடுங்க. அப்புறமேட்டு வீட்டில் மாமூல் அம்மாங்கோ பரம்பு எப்படி பழக்கமோ, அம்மா பழக்கம் எப்படி இருக்கோ அம்மா அந்த மாதிரி சுண்டல் 5 வகை தானியங்களில் போட்டு சுண்டல் செய்வாங்க. அப்புறம் குழக்கட்டைன்னு நினைக்கிறேன், தப்பாக சொன்னால் என்னை மன்னிச்சிடுங்க. நான் அதை செஞ்சு வச்சு பூஜை பண்ணிவிடுவோம். ஒரு பழம் 5 வகை பழம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஒரு 8 மணி ஆகிடும் நான் சாப்பிட்றதுக்கு. ஆனால் கண் முழிக்கிறதெல்லாம் என்னால் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். கண்ணெல்லாம் முழிக்க மாட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப நல்லதான் கண் முழிக்கிறது. ஆனால் என்னால் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பேர் கண் முழிப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எதுக்குமே கண் முழிக்கணும்னா எனக்கு கஷ்டம். மிஞ்சி போனால் 12 மணி வரைக்கும் இருப்பேன், நிச்சயமாக இருப்பேன், டெய்லி இருப்பேன். அது 12 மணி வரைக்கும். 12 மணிக்கு மேலே தூங்கிடுவேன், அதுக்கு மேலே இருக்க முடியாது என்னால். எவ்வளோ பேர் கண்ணு முழிப்பீங்க? கண்ணு முழிச்சா ரொம்ப நல்லதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னால் முடியாது, நான் இருக்க மாட்டேன். ஒரு பொழுது வேணால் இருப்பேன், அது பழகி போச்சு, அது இருப்பேன், சாப்பிடாம இருப்பேன். ஒரு சில டைம்லாம் ரொம்ப கஷ்டம் இருக்கும் போதெல்லாம் நான் மனவேதனை இருக்கும் போதெல்லாம் மௌன விரதம்லாம் இருந்துக்கிறேன் நான். அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். ராத்திரி 8 மணி வரைக்கும் யாரு கூட பேச மாட்டேன். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி மௌன விரதம்லாம் இருந்துக்கிறேன். சில ஒரு ஒரு வருஷம் தண்ணி கூட குடிக்காமல் இருந்துக்கிறேன். மௌன விரதம் இருக்கிறப்ப தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அந்த மாதிரிலாம் கூட விரதம் இருந்துக்கிறேன். இப்போ என்னால் முடியல, அது ஏன்னு தெரில. சரி, சிவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வெறும் ஜூஸு காஃபி ரெண்டுமே எடுத்துக்குவேன். எவ்வளோ பேர் ஒரு பொழுது இருப்பீங்கோ? நிச்சயமாக சிவன் அருள் கிடைக்குது. ஒரு பொழுது இருங்க. சிவன் அவ்வளோ உகந்தவர். நிறைய பேருக்கு இந்த கட்டியெல்லாம் வரும் இல்லைங்களா? ஏதோ ஒரு கட்டி, எந்த கட்டியானாலும் சரி, கட்டினாலே நம்ம கும்பிட வேண்டிய ஒரே கடவுள் நம்ம சிவன் தான். ஒன்றும் இல்லை, திங்கக்கிழமை காலம்புறையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் 12 1 மணி வரைக்கும் ஒரு பொழுது இருந்துட்டு தயிர் சாப்பாடு நெய்வேத்தியம் பண்ணி அது வீட்டிலேயே தர க்ளீனாக தொடச்சி, மண் சோறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வீட்டிலேயே பூஜை ரூம்லேயே க்ளீனாக தொடச்சிட்டு அந்த நெய்வேத்தியம் பண்ணுறோம் இல்லைங்களா, காலம்பறையே நம்ம பூஜை பண்ணிடலாம், தப்பில்லை. பூஜை மட்டும் காலம்பறையிலே பண்ணிவிட்டு 1 மணி இல்லை 12:30 மணிக்கு அந்த சாப்பாடு நெய்வேத்தியம் பண்ணுறோம் இல்லைங்களா, தயிர் சாப்பாடு, அதையே எடுத்து வச்சு வீட்டில் தரையில் பூஜை ரூமில் தரையில் சாப்பிட்டு பாருங்க. நிச்சயமாக நான் கேரண்டி சொல்கிறேன், எப்படியாப்பட்ட கட்டியும் நிச்சயமாக தீர்ந்துடும். ஒரு 3 வாரம் இருங்க, நான் ரொம்பலாம் இருக்க வேணாம். 3 திங்கக்கிழமைக்குள்ளவே நீங்கள் எந்த கட்டியாக இருந்தாலும் அந்த சிவன் நிச்சயமாக போக்குறாரு. அதுக்கு நான் கேரண்டி. நான் நிறைய பட்டுட்டேன், நிறைய பேருக்கு சொல்லி எல்லாருக்குமே நல்லது நடந்திருக்குது. இது வேணால் யாருன்னா கட்டி இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சிவனுக்கு ஒரு பொழுது இருங்க திங்கக்கிழமையில், நிச்சயமாக ஒரு அருள் கிடைக்கும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் தப்பு கண்டுபிடிச்சிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. தப்பு இருந்தால் முடிஞ்சால் சொல்லுங்கள், நான் தப்பை ஏற்றுக்கிறேன். எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் அந்த தப்பு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிவன் எங்கள் வீட்டு lingam சிவனை பார்த்துட்டு அனைவருக்கும் நன்றி. நன்றி.